ஆடை தயாரிப்பவர். முன்னொரு காலத்துல ஜைஃபோரியால கலருங்கிறது போட்டுக்கிறது மட்டும் இல்லாம சொந்தமாக்கப்பட்டிருந்தது. துணியோட நிறங்கள் உரிமைகளை குறிச்சுது. அத கடைசியா ஒரு சின்னமாவே மாத்திருச்சு. நீங்க எவ்வளவு சக்தி வாய்ந்தவரோ அவ்வளோ கலரை நீங்க போட்டுக்கலாம்.
லேடி வாஸோட தோற்றத்தை லூனர் காலால பாத்தீங்களா? அவளோட பட்டுகள் எல்லாம் அரிதாகவே மாற்றப்பட்டிருக்கு. அவ குடும்ப செல்வாக்கு குறைஞ்சுகிட்டே இருக்கு.
இருக்கலாம். அவங்க உடம்பு மொத்தமா கிரே ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். அப்பதான் அவங்களால தப்பிக்கவே முடியும். லோவர் ஜைஃபோரியால கலர் உடைகளை போடவே கூடாது. மஞ்சள் ஸ்கார்ஃப், இதுக்கு அர்த்தம் சிறையில இடுவாங்க. என்ன இது?
ப்ளீஸ், அது என் பொண்ணோட பொம்மைக்கு.
கலர் கூடாது. 2 வாரம் சம்பள பணம், இல்லனா 5 வாரம் ஜெயிலுக்கு போகணும். இங்க இருக்கிற பாதிய கூட உன்னால தைக்க முடியலையா?
என்ன அவசரம்? இப்ப பாருங்க நான் என்ன பண்றேன்னு. இதோ வந்துட்டேன். கிடைச்சிருச்சு. குரோமாட்டிக் சில்கா எப்படி கிடைச்சது? கேட்காத. அப்போ ஜைஃபோரியா தூக்கி போட்டதை பத்தி கேட்க மாட்டாங்க. தியரிய தெரிவு பண்ண வேண்டிய நேரம். ஏரன், ஒரு கலர் அவங்க இங்க பார்த்தாலும் இந்த இடத்தையே மூடிடுவாங்க. வேகமா நான் இதை தைச்சிடுறேன்.
பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க.
நாங்க கலர் போட்டா உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு பயம்?
அது பயம் இல்லம்மா, அது கட்டுப்பாடு.
என்னாச்சு?
இங்கெல்லாம் சக்தி வாய்ந்தவங்க, நல்ல யோசனை திறன் கொண்டவங்க, அவங்க மட்டும்தான் கலருடை போட முடியும்.
ஓ, சிம்பிளா இருக்கிறவங்க இதுல எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு புரிஞ்சுக்காமையே போயிடுறாங்க.
நீ கொஞ்சம் பார்த்து பேசு.
நீங்க சொல்லிட்டீங்களா?
எப்படி?
நான் ஃபேக்டரியில இருந்தே இதை படிச்சிட்டு இருக்கேன். நீங்க சொன்ன அந்த கதைக்கெல்லாம் இந்த சில்க் ஒன்னும் பண்ண முடியாது. இதை எந்த மனுஷங்க வேணாலும் போடலாம். டோமஸ், கலருங்கிறது எல்லாரோட உரிமை.
3 வாரங்களா அவ தூங்கவே இல்ல. டெக்ஸ்டைலை பத்தி தெரிஞ்சுக்க அவங்க நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க. அது புரோகிராம் செய்யப்பட்டதில்ல, அதுக்கு எப்படியோ உயிர் இருந்துச்சு. செடிகள் மிருகங்கள் மாதிரி கிடையாது, ஆனா உணர்ச்சிகரமா உயிரோட இருந்துச்சு.
நீ வெறும் வண்ணங்களை மட்டும் காட்டுறதில்லல்ல, ஆச்சரியம்தான்.
கர்ஃப்யூ அறிவிப்ப மறுபடியும் விட்டுட்டீங்க. எல்லாரும் பேசிக்கிறாங்க.
இங்க பாருங்க, இது மனிதர்களோட உணர்வுக்கு மட்டும் பதில் சொல்லல, எல்லாத்துக்கும் தான். சூடு, சத்தம், தொடு உணர்வு. எப்படி? இது ஒரு குழாய் மாதிரி, துணிக்கும் அதை போட்டுக்கிறவங்களுக்கும். எப்படி இருக்கு? இது சூடா இருக்கு. யாரோ நம்மள கட்டிப்பிடிச்ச மாதிரி. உன் உணர்ச்சியை இது காட்டுதில்ல? இது என்னது? இதை நீதான் முயற்சி பண்ணணும். உனக்கு என்ன பைத்தியமா? நான் கலர் போட்டதை யாராவது பார்த்தாங்க? ப்ளீஸ் லேரா, என்ன நம்பு. இதுக்கு பேரு தான் எம்பத்திக் சில்க். நான் இதை உணர்றேன். எப்படி இருக்கு? அது இதுக்கு என்ன நல்லா தெரிஞ்ச மாதிரி இருக்கு. என்னோட மொத்த வாழ்க்கையிலயும் எனக்கு சொல்லி வளர்த்தது கலர்லாம் நம்மள மாதிரி மனுஷங்களுக்கு இல்லைன்னு.
ஹெரன், இந்த துணியெல்லாம் நிஜமாவே என்னதான் பண்ணும்?
எனக்கு தெரிஞ்சு நம்ம உணர்வுகளை அது வெளியிடும். என் வாழ்க்கையில நான் முதல் முறையா இதை நான் ஃபீல் பண்றேன்.
ஒருவேளை யாராவது மோசமானவங்க போட்டாங்கன்னா, கெட்ட ஆளுங்க.
அதை போடுறவங்க கிட்ட தான் எல்லாமே இருக்கு. மத்தவங்களுக்கும் இதை காட்டணும். ஒரு புரட்சி, ஒரு ஆடை, ஒரு நேரத்துல.
புரட்சி எப்பவுமே பெரிய சைகைகள்ல வராது. ஆனா ரகசியங்கள் மறைக்கக்கூடிய ரொம்பவே சின்னதா இருக்கும். முதல் தலைமுறையா இந்த வாட்டி தான் லோவர் சைஃபோரியாவோட மக்கள் கலரை அவங்க கூட எடுத்துட்டு போனாங்க. ஆனா அது ஸ்டேட்டஸ்க்காக இல்ல. அவங்க என்னவா வாழ்றாங்களோ அதை பிரதிபலிச்சாங்க. வண்ணங்கள் அருமையானது. அது அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துச்சு.
என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியவே இல்ல. ஒரு பையன் இது வரைக்கும் கிளாஸ்ல பேசினதே இல்ல. அவன் துணியில நான் அவனுக்கு புக் மார்க் தந்தேன். நேத்து முதல் தடவையா அவன் கிளாஸ்ல கைய தூக்குனான்.
எல்லாரும் பட்டாம்பூச்சிங்க மாதிரி இருக்காங்க. பூக்களை பாக்கறதுக்காகவே என்னோட ஸ்டாலுக்கு வராங்க. இது எல்லாமே எங்கிருந்து வருதுன்னு மக்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்காங்க.
இப்போ வேண்டாம், மேல இருக்கிற நகரத்துல எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா. ஆனா இது போதாது.
ஹெலேரா, எனக்கு தெரிஞ்சு இத பார்த்தாங்கன்னா அவங்க நம்மள போட விட மாட்டாங்க.
நாம அறிவாளியா யோசிக்கணும்.
இதுல ரிஸ்க் அதிகம்மா.
தெரியும், ஆனா அது வர்த்து தானே.
இளவரசர் டேரியஸ் மத்த அரிஸ்டோகிராட்ஸ் மாதிரி இல்ல. மகனே, கவுன்சில் மீட்டிங்க்கு நீ வரலையா? என்னாச்சு உனக்கு? லோவர் ஜைஃபோரியாவை பத்தி பேசினதே பேசிக்கிட்டு இருப்பீங்க, அதனால தான் நான் வரல. லோவர் ஜைஃபோரியால கலர்கள் உபயோகப்படுத்துறதா நமக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. உணர்ச்சிகளை வெளிக்காட்டுற துணிகள் அங்க உள்ளவங்க பயன்படுத்துறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லையே. வாய்ப்பு இல்லதான்.
லேடி ஐசோல்ட் நிறைய கலர் ஸ்கேன்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க.
எதுக்கு? மக்கள் உணர்றத பார்த்து பனிஷ் பண்ணவா? அரசு, லோவர் சிட்டிக்கு துணிகள் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா சமூக உத்தரவா அது மொத்தமா ஒண்ணுமே இல்லாம பண்ணிடும். சமூக உத்தரவா? அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தாதானே தெரியும்.
ஜாக்கிரதையா போ. வண்ணங்கள் இருக்கிற உடைய அணிய எங்களுக்கு தகுதி இல்லையான்னு அவங்க கேட்டா என்ன பண்ணுவீங்க? நம்ம சொல்ற எல்லாத்தையுமே அவங்க கேட்டுதான் ஆகணும். சரி, அப்படின்னா நம்ம போய் உணர்ச்சி தரக்கூடிய துணிகளை என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஜைஃபோரியா ஒரு கட்டளை இட போகுது. அது பாரம்பரியத்தை பத்தினது. உங்களோட ராயல் ஃபேஷன் மினிஸ்டரா நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது ஸ்பிரிங் காலா ஈவெண்ட்.
அதுதான் ரொம்பவே அமைதியான ஒரு கலகத்தை உருவாக்குற விஷயம். அங்க ஜைஃபோரியால எல்லாருமே பயந்திருந்தாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜைஃபோரியால கட்டளைகள் எல்லாத்தையும் நீங்க பின்பற்றணும். அவங்கள கண்டுபிடிங்க.
லேடி இசோல் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்க இருந்து கிடைச்சது? நோ ப்ளீஸ், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல. ஒருத்தங்க பேர் நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்க டெய்லர், பேரு ஏரன்.
நல்லது, அவளை இங்க கூட்டிட்டு வாங்க.
அவ அந்த குழந்தைய தூக்கும்போது அந்த ஸ்கார்ஃபோட பர்பிள் நிறம் ரொம்ப அழகா இருந்துச்சு தெரியுமா? சரி, இத பத்தி அப்பர் நகரத்துல இன்னும் கவனிக்கவே இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு சின்ன சந்தோஷங்களையும் அவங்க எடுத்துக்கிறாங்க.
நாம இதை தடுக்கணும். இது துணி சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, இது ஒரு போர்.
டேனர் நகரத்தை ரெய்ட் பண்ணிருக்காங்க, நான் பார்த்தேன். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கலவரம் அங்க தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ எந்த தப்பும் பண்ணல. எந்த தப்பும் பண்ணலன்னு சொன்னீங்க?
இல்ல,
பார்த்து வர மாட்டேன்.
நீ ஒன்னும் பார்க்கல.
அந்த துணி இரு, அத நீ எப்படி பண்ண? அதோ அங்க இருக்கா, அவ தான் குற்றவாளி.
இங்க நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாருங்களேன். இது பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு.
என்ன முதல்ல விடுங்க.
ஓ, லேடி இசோல் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஒரு டெய்லர் என் கூட ஜெயில இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ஒரு குற்றவாளி இளவரசர்.
நான் இளவரசர்னு எப்படி சொல்ற?
கொஞ்ச நேரம் நீ யோசிச்சல, அதை வச்சுதான் அரிஸ்டோகிராட்ஸ் எல்லாம் பொய் சொல்றவங்க.
நீ என்ன தப்பு பண்ண? உன்னை ஜெயில போட்டிருக்காங்க.
உன்னோட தானே ஃபேஷனை தேடினியா?
ஆஃப்டர் ஆல் ஒரு கலருக்காக நீ ஏன் இவ்ளோ கஷ்டப்படணும்?
லோவர் ஜெஃபோரியாக்கு எதுக்கு தெரியாம வந்தீங்க? இது வெறும் துணி மட்டும் கிடையாது, இது ரொம்பவே முக்கியமானது. பேய்கள் மாதிரி உடைகள் போட வைக்கிறாங்க. எங்களுக்கே உயிரோட இருக்கிறது மறந்து போச்சு.
உன்னால அதை மாத்த முடிஞ்சதுன்னா எல்லாத்தையும். டெய்லர் வாங்க.
நான் ஜெஃபோரியால யாராவது மோசமானவங்க இருப்பாங்கன்னு நினைச்சேன். அதுக்கு பதிலா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நிக்கிறா. உனக்கு நான் இதை ரொம்பவே சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறேன். எங்களுக்கு உருவாக்கு அரசர்களுக்கு ஸ்பிரிங்காலா வந்துட்டு இருக்கு. எங்க நிலைய உயர்த்துற மாதிரி நீ தான் பண்ணணும். இல்லனா உன்னோட டிசைனை நாங்க எரிச்சிடுவோம், உன் நண்பர்களை கஷ்டப்படுத்துவோம். அதுக்கப்புறம் நீ இந்த ஜெயிலியே தான் காலம் முழுக்க வாழணும். வாழ்க்கையே நாசமாயிடும். நான் இதை ஒத்துக்கிறேன். தயவு செஞ்சு அதை எரிச்சிடாதீங்க. உன்ன மாதிரி திறமசாலிங்க இங்கதான் இருக்கணும். சரியான ஆட்களுக்கு சேவை செய்யறதுனால விடுறேன். ஜெஃபோரியால இருக்கிற நல்ல மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், சரியா? ஏரன், நீ ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம். அங்க எல்லாருமே அதைத்தான் பாப்பாங்க. எனக்கு பர்ஃபெக்ஷன் முக்கியம். எனக்கு நீங்க சொல்றது புரியுது அரசே.
அவங்க எல்லாத்தையும் பார்த்தாங்க. ஆனா தொட அவங்களுக்கு அனுமதியே கொடுக்கல. அவங்கள போடவும் விடல. இப்படி இருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கோவமா இருந்துச்சு. இரவு நேரத்துல எரின் கவுன் போட்டாங்க. அழகான பட்டு துணியில அது செய்யப்பட்டது. இங்க இருக்கிறவங்கள வெளியே கூட்டிட்டு வர்றது தான் அவங்களோட திட்டமா இருந்துச்சு. பொய் சொல்லி மக்களை கஷ்டப்படுத்துறவங்க. ஆனா அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சு. டெய்லர் உங்களை கூப்பிட்டு இருக்காங்க.
நீங்களா?
மன்னிச்சிருங்க, நம்ம ஜெயில பேசினத பாதிலேயே விட்டுட்டோம்.
அதுக்கு இப்ப என்ன, இங்க இருக்கிற சட்டத்திட்டம் எல்லாம் ஒரு காரணத்தோட தான் இருக்குன்றீங்களா?
இல்ல, நீ சொன்னது எல்லாமே சரிதான்.
ஆ,
இவங்க கலர்ல போட்ட திட்டங்கள் எல்லாமே ரொம்பவே தப்பான விஷயம்.
இத முடிக்க அப்ப நீங்க எனக்கு உதவுங்க.
என் பின்னாடி வாங்க. இது சுத்தமான எம்பத்திக் சில்கால பண்ணது.
இந்த வேலையை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது அற்புதமா இருக்கு.
என்ன மாட்டி விட போறீங்களா?
இல்ல எரின், நீ என்ன கண்டிப்பா நம்பலாம். அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்க.
எரின், லோயர் ஜஃபோரியால எல்லாரும் காலாக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்ன? உனக்காக தான். இல்ல லைரா, வீரர்கள் அவங்கள சும்மா விட மாட்டாங்க. அவங்கள தடுக்கணும். என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு.
கேலா இரவு அன்னைக்கு இளவரசி லாராக்கு வெள்ளை கவுனை அனுப்பி வச்சாங்க. இவங்க இளவரசர் டேரியஸோட சிஸ்டர். கவுனோட இயற்கை குணம் தெரியாதவங்க.
அரசே, இன்னைக்கு நீங்க போட வேண்டிய ட்ரெஸ் வந்துருச்சு. காட்டுங்க. இது வரைக்கும் இவ்வளவு அழகா நான் பார்த்ததே இல்ல.
அரசு குடும்பங்கள் எல்லாருமே வந்தாங்க. ஹேரின் செஞ்ச அழகான கவுனை போட்டிருந்தாங்க. நம்மளோட இளவரசிய நான் அறிமுகப்படுத்துறேன். ஜெஃபோரியாவை சேர்ந்த இளவரசி லாரா. அந்த வெளிச்சத்துல லாரா அங்க நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கவுன் ராயல் வெள்ளையிலேயே இல்ல. அது மென்மையான ப்ளூவாவும் கோல்டு கலர்லயும் மாறுச்சு. இரக்கத்தை காட்டுச்சு. அப்புறம் வயலட் ஆழ்ந்த அனுதாபத்தை காட்டுச்சு. ஆமா, என்னது அது?
என்னோட வாழ்க்கையில நான் உண்மையா யாருங்கிறத மறைச்சு வச்சிருந்தது. எனக்கு இந்த குரோமேட்டிக் சட்டங்கள் எதுவுமே பிடிக்கல. என் அண்ணனுக்கும் இது பிடிக்கல. காவலர்களே, அந்த டெய்லரை கைது செய்யுங்க. இளவரசிக்கு அவ மந்திரம் செஞ்சுட்டா. இதுதான் நான். இதுதான் என்னோட உண்மையான வண்ணம்.
அவளை யாரும் தொடக்கூடாது.
டேரியஸ், தள்ளிப்போ.
முடியாது.
இவ்வளவு நாள் நான் ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தேன். நாமெல்லாம் எப்படி இருந்தோம்னு நீங்க பார்க்கவே இல்லையா? இது ஒரு ட்ரிக். இந்த துணி மந்திரத்தால செஞ்சது. இது ஒரு ஆபத்தான மனச கட்டுப்படுத்துறது.
மனசு கட்டுப்படுத்துமா இல்ல உண்மையாவா?
நூற்றாண்டுகளா கட்டளையிடுற ட்ரெஸ் மேக்கர் கிட்டயே பேசுறியா? கட்டளையா இல்ல கட்டுப்பாடா? உங்களை பத்தி நீங்களே பெருமையா சொல்லி உங்க வாழ்க்கைய நீங்க ஓட்டிட்டீங்க. ஆனா இந்த துணி உங்களை மாத்தவே மாத்தாது. நீங்க எப்படியோ அதை தான் இது வெளிய காட்டும். உங்களுக்கு மறைக்க ஒண்ணும் இல்லைன்னா நீங்க பயப்படவும் ஒண்ணும் இல்ல. நீங்க அதை ப்ரூவ் பண்ணுங்க. முட்டாள்தனம். சரி,
துணி கிரே கலர்லயே இருந்துச்சு, உயிர் இல்லாம. ஏன் இது மாறவே இல்ல?
அப்படின்னா உன்னோட மந்திரம் இந்த இடத்துல வேலை செய்யலன்னு அர்த்தம். இல்ல, எதுவும் இங்க மாறல. அது என்னன்னா வெளிக்காட்ட ஒண்ணும் இல்ல. போதும், நிறுத்துறியா?
ஆனா ரொம்ப தாமதமாயிடுச்சு. உண்மை வெளியே வந்துருச்சு.
நிறுத்துங்க மக்களே. ரொம்ப வருஷங்களா கலருங்கிறது எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொன்னோம். இன்று இரவுல இருந்து சட்டங்களை நான் முடிக்கிறேன். இந்த ஊரு மக்கள் எல்லாருக்கும் சொந்தமானதுதான் கலர்ஸ். பாரம்பரியத்தை மாத்திரியா இளவரசி? பாரம்பரியம் யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கெல்லாம் இல்ல, எதுவும் மாறல. நாம ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். பர்பிள் நல்லா இருக்கு.
எனக்கு 65 வயசு ஆயிடுச்சு. கலர் வாழ்க்கைய நான் வாழ்ந்ததே இல்ல.
தயாரா?
வாங்க போலாம் ப்ரொஃபசர்.
நம்பவே முடியல. ராயல் அகாடமில திறமை இருக்கிற யார் வேணாலும் படிக்கலாமா?
உண்மையான வண்ணங்களை காட்டின இவங்க இத திறக்கட்டுமே.
கலரை வச்சு ஒருத்தவங்களோட சக்தியையோ மனுஷங்களையோ எடை போடுறதுக்கு முடியாது.
மொத்த ஜெஃபோரியாவுமே மாறிடுச்சு. அது புரட்சியால இல்ல, வெளிப்பாடால. அதுக்கப்புறம் எல்லாருமே எப்பவுமே சந்தோஷமா வாழ்ந்தாங்க.